வணக்கம். இன்னைக்கு 31 ஜனவரி 2026 தினமலர் பேப்பரில் வந்து பஸ்ஸில் ஆல்ரெடி நான் சால்வ் பண்ணிட்டேன். அதனோட கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி இங்கே இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி நான் எழுதி வச்சுருக்கேன். என்னென்ன ஆன்சர்ஸ் வருதுன்னு நம்ம அகைன் செக் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக கொஸ்டின் செக் பண்ணிக்கலாம். முதல்ல இடமிருந்து வலம். குறைந்த நாட்களை கொண்ட ஆங்கில மாதம் பிப்ரவரி. இது பிப்ரவரிக்கு வந்து 28 நாள் நார்மலாக இருக்கும். லீப் இயர்னா 29 நாள். நிச்சயம் நல்லவன் அல்ல, கெட்டவன்னு சொல்லலாம். இங்கே 4 எழுத்து. ஸோ இங்கே வந்து தீயவன். மிக சிறிய எலி 4 எழுத்து, சுண்டெலி. ஜோர்டான் நாட்டின் தலைநகர் என்னென்னா ஜிகே கொஸ்டின் தான். இது அம்மான். இது தினமலர் பேப்பரில் இந்த கொஸ்டின் அடிக்கடி பார்க்கலாம். இந்த லைன் வந்து என்ன, போக்கிலே போக வேண்டாம், கால் போன போக்கிலே போக வேண்டாம். இங்கே நம்மளுக்கு வந்து கால் வரல, ஆக்சுவலாக 5 எழுத்து வேணும். கால் போனோன்னா 4 எழுத்துலேயே முடிஞ்சிடும். ஸோ மனம் போன போக்கிலே. மொபைல் டேஷ் கிடைக்கல என்றால் செல்போனில் உரையாடல் நடக்க முடியாது, பேச முடியாது. டவர் கிடைக்கலன்னா 3 எழுத்து. தந்தை 5 எழுத்து, அப்பா. ஸோ இங்கே வந்து தகப்பன். சிங்கத்தின் ஒலி 4 எழுத்து, கர்ஜனை. அகைன் எப்பொழுதும் என்பதை சதா சர்வகாலமும். ஆன்சர் வந்து சதா, சதா சர்வகாலமும் என்று கூறுவாங்க. ஆர்வம், இஷ்டம் இல்லைன்னா இங்கே வந்து நம்ம ஹிண்ட் படி நாட்டம் வரும். ஒரு பழங்கால அளவை யானை குறிக்கும். நம்மளுக்கு ரெண்டாவது எழுத்து ஜ ஹிண்ட் வந்துச்சு. கஜான்னா யானை சொல்லலாம். கஜம்னா பூக்கு அளவில் சொல்லல கஜம்னு சொல்லுவாங்க. இன்னும் சில சிட்டி சைடில் இப்போ சொல்லிட்டு தான் இருக்காங்க. நெச்சி வியர்வை கண்களில் செல்லாமல் பாதுகாக்கும் பகுதி இமை சொல்லலாம். 4 எழுத்து. ஸோ இங்கே வந்து புருவம் சொல்லலாம். அகைன் மேலேருந்து கீழ் பார்க்க போகிறோம். சின்ன சைஸில் உள்ள கத்தி. முதல்ல நமக்கு ஃபஸ்ட் லெட்டர் ஹிண்ட் வந்து பி வந்துச்சு. ஸோ பிச்சுவா கத்தின்னு சொல்லுவோம். பிச்சுவா இந்த ஆர்க்கு ஷேப்பில் சின்ன சிம்பிளாக இருக்கும். கசட தப ஆகிய எழுத்துக்கள் இப்படி குறிக்கலாம். 5 எழுத்து. இது வல்லினம்.
ஸோ அகைன் மேலிருந்து கீழோடைய கண்டினியூஷன். ஒளி தரும், ஒளினா சூரியனை சொல்லலாம், 3 எழுத்து. ஸோ இங்கே வந்து தீபம், தீபத்தில் வந்து ஒளி வரும். நம்மளை ஃபஸ்ட் லேட்டாக தீ வந்துச்சு, அதனால் அந்த ஹிண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டோம். கல்யாண வயது வந்த மகளுக்கு பெற்றோர் வரன் பார்க்க தொடங்குவது இயல்பு. வரன்னா மாப்பிள்ளை பார்க்கறது. பாலிலிருந்து நீரை பிரித்து எடுக்கும் இந்த பறவை, 4 எழுத்து. தமிழில் படித்த எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க அன்னம். பால்லேருந்து நீரை பிரிச்சுவாங்க. இறந்தவர், நம்மளுக்கு இதில் மா ஹிண்ட் வந்துச்சு. ஸோ முதல் லெட்டு மா அப்படின்னா மாண்டவர். மகிழுந்து, இதுவும் தினமலரில் அடிக்கடி பார்த்துக்கலாம் இந்த கொஸ்டின். மகிழுந்துன்னா கார். ஜனநாயகம், 6th letter, 6 எழுத்து. மக்களாட்சி. முல்லைக்கு தேர் கொடுத்த மன்னன் பாரி. அவர் ஆண்ட பகுதி வந்து பரம்புன்னு சொல்லுவோம். இந்த கதையில் டேஷ் பாத்திரங்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளன. கதாபாத்திரங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேஷம் அப்படிங்கிறது. சலங்கை ஒலி, சலங்கை ஒலினாலே ஜல் ஜல்னு இந்த பழங்காமிக்கிறதுக்காண்டி சொல்லுவாங்களா, ஜல் ஜல். உலக செய்திகளை டேஷ் செய்திகள் எனலாம், டேஷ் தேச செய்திகள் எனலாம், சர்வ தேச செய்திகள். ஸோ இது இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ஆக்சுவலாக. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி ஆன்சர்ஸ் எழுதியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது தப்பாக மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் கொடுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.